ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால இந்த காலை வேளையில உயிர்ப்பிக்கும் தெய்வ வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வ பிள்ளைகளை, ஒரு முறை தானியேலை சிங்க கெபிக்குள்ளாக தூக்கி போட்டு விட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, அடுத்த நாள் காலை வேளையில ராஜா வந்து நின்று தானியேலை கூப்பிடுகிறார். தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறாரா? தானியேல் உரத்த சப்தமாய் சொன்னான், ஆம் ராஜாவே, நான் ஆராதிக்கிற என்னுடைய தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தார். காரணம் என்ன தெரியுமா? நான் ராஜாவுக்கு முன்பாகவும் கர்த்தருக்கு முன்பாகவும் ஒரு குற்றமும் நான் செய்யவில்லை. அன்றைக்கு தானியேல் பாதுகாக்கப்பட்டதனுடைய காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு முன்பாகவும் ராஜாவுக்கு முன்பாகவும் அவன் ஒரு நீதிகேடும் செய்யாதபடிக்கு, ஒரு குற்றமும் செய்யாதபடிக்கு அவன் உண்மையாய் இருந்தான். ஆதலால் தேவனாய கர்த்தர் அன்றைக்கு தானியேலை பாதுகாத்தது மாத்திரம் அல்ல, அந்த தேசத்துல கர்த்தர் அவனை உயர்த்தினார். தெய்வ பிள்ளைகளே, இந்த பகல் நேரத்துல நான் உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறேன். நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக, உங்களுடைய எஜமானனுக்கு முன்பாக, ஓனருக்கு முன்பாக நீங்களும் உண்மையும் உத்தமமாய் உங்களிடத்துல கொடுக்கப்பட்டதான அந்த பொறுப்புள்ள ஒரு வேலையை சரியாய் நீங்கள் செய்து பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு துணை நின்று உங்களுடைய ஓனருக்கு முன்பாகவே, உங்களுடைய எஜமானனுக்கு முன்பாகவே தேவன் உங்களை உயர்த்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். அவன் நீங்களும் கர்த்தருக்கு முன்பாகவும் உங்களுக்கு முன்பாய் இருக்கிற எஜமானனுக்கு முன்பாகவும் உண்மையாய் நீங்கள் வேலை செய்து பாருங்க. கர்த்தர் அதே இடத்துல அதே வேளையில உங்களை உயர்த்த தேவனால் முடியும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.